காகத்தை காணும்போது உங்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தானாக தீர்ந்துவிடும். பூர்வீக சொத்துல வழக்குகள், தொல்லைகள், பாகங்கள் பிரிப்பதில் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் தானாக உங்களுக்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு சாதகமாக அந்த அமைப்புகள் இயற்கையாகவே ஏற்பட்டுவிடும். காகம் தண்ணீரில் குளிக்கிற மாதிரிக்க ஒரு கனவு கண்டால் உங்களிடம் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே தானாக விலகிவிடும். காகம் கத்துவது போல் ஒரு கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே உங்களுக்கு தெரிந்துவிடும். காகம் உங்கள் தலையில் கொத்துவது போலவும் அல்லது காலில் அடிப்பது போலவும் ஒரு கனவு கண்டால் துன்பங்கள், சிலருக்கு விபத்துகள் கூட ஏற்படும். காகம் தன்னுடைய எச்சிலை உங்கள் தலையில் போட்டு போகிற மாதிரியும் அல்லது உங்கள் உடலில் ஒரு பாகத்தில் போடுற மாதிரியும் கண்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் தேடி உங்களை வரும், கவனமாக இருக்கணும். காகம் உங்கள் வீட்டுக்கு வருது, நீங்கள் அதுக்கு உணவு கொடுக்குறீங்க, அந்த உணவு அது உட்கொள்கிற மாதிரி ஒரு கனவு கண்டால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும், உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். காகம் தன்னுடைய கூட்டில் குஞ்சுகளோட இருப்பது போல் கனவு கண்டால் அதுவும் நல்ல கனவு தான். கூடு கட்டுவது போல் ஒரு கனவு கண்டாலும் அதுவும் நல்ல கனவு தான். ஆனால் இரண்டு காகங்கள் சண்டையிடுவது போல் ஒரு கனவு கண்டால் அது உங்களுக்கு பலவிதமான தொல்லைகளை தரும். ஒரு காகம் இறந்து கிடப்பது போல் ஒரு கனவு கண்டால் அதுவும் பிரச்சனைக்குரிய கனவு தான். வேண்டாத உங்களுக்கு வம்பு வழக்குகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக காகத்தை கனவில் காண்பது நல்ல கனவு தான். காரணம், காகம் சனி பகவானுடைய வாகனம். காகம் முன்னோர்களை குறிக்கக்கூடியது. எனவே காகத்தை கனவில் காண்பது சிறப்பான பலன்களையே உங்களுக்கு தரும்.